நம் அனைவரையும் நாம் தனது கருணைக்கரணங்களால் அரவணைத்து நமக்கு எப்பொழுதும் அருள்வாழ்த்து வருகின்ற இறைவன் திருவடிகளுக்கு வணக்கம். Sivagnana Tamil Peravai ஆஸ்திரேலியா 4 ஆண்டுகளாக ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடத்தி வருகின்ற திருத்தல முற்றோதல் நிகழ்ச்சியில் நம்மை இறைவனின் திருவடிகளிலேயே எப்பொழுதும் இருக்கச் செய்து கொண்டிருக்கும் சுவாமிகளின் பொன்னார் திருவடிகளுக்கு என் பணிவான வணக்கம். இம்மன்றத்தில் குழுமியுள்ள அடியார் பெருமக்களின் திருவடிகளுக்கும் அடியேனின் வணக்கம். இறைவனின் திருவருளால் இந்த வாரம் 5வது ஆண்டு துவக்க நாள் 209வது அமர்வாக இந்த திருத்தல முற்றோதல் சிவாக்கர யோகிகள் திருஞான சம்பந்த திருமடம் திருமுறை கலாநிதி அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாக்கர தேசிக சுவாமிகள் அருளாசியுடன் நடைபெற திருவருள் கூட்டியுள்ளது. சென்ற வாரம் 208வது அமர்வில் சுவாமிகள் நம்மை திருவன் பார்த்தான் பனங்காட்டூர் திருத்தலத்திற்கு அழைத்துச் சென்று அந்த திருத்தலத்தில் அருளப்பெற்ற திருப்பதிகளை முற்றோதல் செய்து நம்மை திருவன்பார்த்தான் பனங்காட்டூர் திருத்தலத்திலேயே தங்க வைத்திருந்தார். இந்த வாரம் சுவாமிகள் நம்மை திருவல்லம் திருத்தலத்திற்கு அழைத்துச் சென்று அந்த திருத்தலத்தில் அருளப்பெற்ற திருப்பதிகங்களை முற்றோதல் செய்ய உள்ளோம். அந்த பதிகங்களை அடியார்கள் அனைவரும் இணைந்து பாடி இறைவனுடைய அருளை பெறலாம் வாருங்கள் என்று அன்புடன் அழைத்து சுவாமிகளுக்கு நல்வரவு கூறி நம்மை வழிநடத்தி அருளுமாறு அவரை வேண்டிக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழி மிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. பழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலே திருவாத ஊரரு திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது படிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே வலிவலம் முறை இறையே. ஏ.
திருவல்லம் இடைக்குறையாக திருவளம் அப்படின்னு சொல்ற வழக்கமும் உண்டு. வேலூர் மாவட்டம் காட்பாடியிலே இருந்து ராணிப்பேட்டை செல்லுகிற வழியிலே இருக்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த தலம். சிவபெருமான் அடியார்களுடைய பஞ்சம் நீங்குவதற்காக ஒரு நதியை அழைத்தாராம். நீ வா என்று அழைத்தாராம். அதனால நிவா என்கிற ஆறு ஓடுகிற இடம் நிவா நதி. நிவா நதி ஓடுகிற இடம். தேவர்கள், சித்தர்கள், விநாயக பெருமான் உள்ளிட்ட தெய்வங்கள் எல்லாம் இந்த பெருமானை வளமாக வந்தார்களாம். அதனால இந்த ஊருக்கு பேரு திருவளம். வளம்னா பெருமானை சுற்றுவது. கிரிவலம் சுத்துகிறார்களே, கோயில சுற்றுகிறார் பேர் வலம் வருதல்னு பேரு. அப்படி சித்தர்கள் நம்முடைய விஷ்ணு, பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் பெருமானை வளமாக வந்த இடம் திருவலம். இதற்கு வில்வாரண்யம் என்கிற பெயரும் உண்டு. அப்பேற்பட்ட வில்வாரண்யம், இந்த வில்வாரண்யம் பசுமாடு புத்திலே இருக்கிற சிவபெருமானுக்கு பால் சொரிந்து இந்த லிங்கத்தை நமக்கெல்லாம் காட்டிய பெருமை உள்ள தலம். கஞ்சனகிரி என்கிற ஒரு மலையிலே ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவர் பெயர் கஞ்சன் என்று பெயர். அவன் இந்த ஊர் மக்களுக்கு சிவபெருமானுக்காக வந்திருக்கிற திருமஞ்சனம் தீர்த்த குடங்களை எல்லாம் இடையூறு செய்து இடைஞ்சல் செய்தான். ஆகையினாலே சிவபெருமான் நந்தியம்பெருமானை ஏவி அந்த கஞ்சனை சம்ஹாரம் செய்து வருக என்று சொன்னார். கஞ்சனுடைய தலை, கை, கால் இவையெல்லாம் நம்முடைய நந்தியம்பெருமான் ஞான வாழ் கொண்டு அவனை அறுத்து விழுத்தினார். அப்படி அவன் மீண்டும் உயிர் பெற்று வந்த பொழுது நந்தியம்பெருமான் சுவாமியை நோக்கி இராது வாசலை நோக்கி திரும்பி இருக்கிற ஒரு தலம். மீண்டும் அவனை வந்தால் அவனை சம்ஹாரம் செய்வேன் என்பதற்காக எல்லா நந்திகளும் எல்லா நந்தியம்பெருமானும் பெருமாள் லிங்கத்தை பார்த்திருப்பார்கள். ஆனால் இந்த தலத்திலே நந்தியம்பெருமான் கோயில் வாசலிலே திரும்பி இருப்பார். தன்னுடைய முதுகை, தன்னுடைய பின்புறத்தை பெருமானுக்கு காட்டிக் கொண்டிருப்பார். காரணம், இந்த கஞ்சன் என்கிற அசுரன் மீண்டும் இந்த ஊருக்குள்ளே நுழைய விடாமல் அவன் மட்டுமல்ல ஏனைய தீய சக்திகளையும் உள்ளே விடாது பாதுகாக்கிற பெருமை நந்தியம்பெருமானுக்கு உண்டு. இதிலே மிகப்பெரிய சித்த பெருமக்கள் எல்லாம் சனகர் போன்ற ஜீவ சமாதி இருக்கிற இடம். நம்முடைய சர்க்குரு சிவானந்த சுவாமிகள், மௌன சுவாமிகள் இந்த ஆலயத்தில இருந்து இந்த கோயிலை திருப்பணி செய்த பெருமை அவருக்கு உண்டு. நேரத்தோட அரும கருதி ஞானசம்பந்த பெருமான் பாடிய இந்த வியாழ குறிஞ்சி பண்ணை எல்லோரும் சேர்ந்து விரைவாக பாடுவோமாகுக. எழுவால் மதியால் வெதுப்புண்டு அலமந்து எழுந்து விம்மி தொழுவாள் தனக்கென்று அருளும் கொலாம் தொழுநீர் வைகை குழுவாயதிர்ந்த உருகி கை பரி தலை குண்டரு தங்கள் கழுவா உடலம் கழுவின ஆக்கிய கற்பகமே. கற்பகமே. ஏ பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம். மிக அற்புதமான பதிகம் இது. கவிதை நடை உள்ள பதிகம். அப்படியே ஒவ்வொரு வரியும் சுவாமி அழகா பாடியிருப்பார். எரித்தவன் தரித்தவன் விரித்தவன் தெரித்தவன் தாயவன் தூயவன் ஆயவன் சேயவன். கவிதை நடையிலே இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார்கள். அவ்வளவு அற்புதமான தமிழ் கூர்ந்த தமிழ் சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு பொக்கிஷ மாதிரி இந்த பதிகம். எரித்தவன் முப்பூரம் எரியில் மூழ்க தரித்தவன் கங்கையே தாழ் சடை மே விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தரி தெரித்தவன் ஊரை விடம் திருவல்லமே தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே திருவள்ளமே. ஏ தாயவன் உலகுக்கு தன்னொப்பில தூயவன் தூமதி சூடியெல்லாம் ஆயவன் அமரருக்கு முனிவர்க்கு கற்கும் ஆயவன் அமரர்க்கு முனிவர் கற்கும் சேயவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே திருவல்லமே. பார்த்தவன் காமனை பண்பழிய போர்த்தவன் போதக தின்னுரிவை ஆர்த்தவன் நான் முகன் தலையை அன்று சேர்த்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே திருவல்லமே. பொய்த்தவம் மலரடி கூடுவார்தம் மைத்தவள் திருமகள் வணங்க வைத்து பெய்தவன் பெருமழை உலகம் உய்ய செய்தவன் உறைவிடம் திருவல்லமே செய்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே. சார்ந்தவர்க்கின்பங்கள் தழைக்கும் வண்ணம் தேர்ந்தவன் நேரிழையோடும் கூடி நேர்ந்தவன் நேரிழையோடும் கூடி தேர்ந்தவர் தேடுவர் தேட செய்தே சேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. ஏ திருவல்லமே திருவல்லமே திருவல்லமே. பதைத்தெழு காலனை பாதமொன்றால் உதைத்தெழு மாமுனே குண்மை நின்று விதித்தெழு தக்கந்தன் வேள்வி அன்று சிதைத்தவன் உறைவிடம் திருவல்லமே. ஏ ஏ இகழ்ந்தரு வரையினை எடுக்கலுற்றாங்கு அகழ்ந்த வள்ளரக்கனை அடர்த்த பாதம் நிகழ்ந்தவர் நேடுவார் நேட செய்து திகழ்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே. பெரியவன் சிறியவர் சிந்தை செய்ய அரியவன் அருமறை அங்கமானான் கரியவன் நான் முகன் காண ஒண்ண தெரியவன் வள நகர் திருவல்லமே தெரியவன் வளநகர் திருவல்லமே திருவல்லமே திருவல்லமே. அன்றிய அமணர்கள் சாக்கியர்கள் குன்றிய அறவுரை பூராவண்ணம் வென்றவன் புலன் ஐந்தும் விளங்க எங்கும் சென்றவள் உறைவிடம் திருவல்லமே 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 திருவல்லமே. கற்றவர் திருவள்ளம் கண்டு சென்று கற்றவர் திருவல்லம் கண்டே சென்று நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன குற்றமில் செந்தமிழ் கூறவல்லார் குற்றமிழ் செந்தமிழ் தமிழ் கூற வல்லார் குற்றமிழ் செந்தமிழ் கூற வல்லார் தமிழ் கூற வல்ல செந்தமிழ் கூற வல்லார் பற்றுவர் ஈசன் பொற்பாதங்களே தமிழ் கூற வல்லார் பற்றுவர் ஈசல் பொற்பாதங்களே ஏ ஏ பற்றுவர் ஈசன் பொற்பாதங்களே ஈசன் பாதங்களே பற்றுவர் ஈசன் பாதங்களே பற்றுவர் தமிழ் கூற வல்லார் சம்பந்தன் தமிழ் கூற வல்லார் ஈசன் பாதங்களே பொற்பாதங்களே ஈசன் பாதங்களே பற்றுவார் பற்றுவார் திருவல்லம் ஈசன் பொற்பாதங்களே பற்றுவார்.
திருச்சிற்றம்பலம். திருமாற்பேருடையவர்தம் திருவருள் பெற்றெழுந்தருளி கருமாலுக்கு அருமாவாய் காண்பரிய கழல் தாங்கி வருமாற்றல் மழவிடையார் திருவல்லம் வணங்கித்தம் பெருமார்க்கு திருப்பதிக பெரும் பிணையல் அணிவித்தாரு. அருணகிரி பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருப்புகழ். தனதனத்தானம் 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 தனதான ததனா விலங்கு ராகம். நசையொடு தோளும் தசை துரு நீரும் நடு நடுவே என் புறகீலும் நலமுறவே ஒன்றிர இரு நல் உருநடையாரும் குடிலோடே திசை உரு காலம் புலனெறிய வெங்கனலுயிர் வேடம் தரியாதே தெரியாதே தெரியாதே விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனும் எல்லாம் ஓதும் விரல் தாராய் கந்தனும் எனும் ஓதும் விரல் தாராய் இசை உறவேயன் அசைவர ஓதும் எழில் அறிவேழம் என யாழென்று இடர்கொடு மூலம் தொடர் உடன் ஓதும் இடையிமையா முன் வரும் மாயன் வரும் மாயன் திசை முகனாரும் திசை புவிவானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் சிவன் மூதூர் தெரிவயர் தாம் வந்து அருநடமாடும் திருவலமேவும் பெருமாளே திருவளமேவும் பெருமாளே திருவளமேவும் பெருமாளே பெருமாளே. விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனும் என ஓதும் விரல் தாராய், கந்தனும் என ஓதும் விரல் தாராய், கந்தனும் என ஓதும் விரல் தாராய், விரல் தாராய் முருக விரல் தாராய். திருவளம் மேவும் பெருமாளே. ஏ நசைவோடு தோலும் தசை துரு நீரும் நடு நடுவே என்பு என்பு உரு கீழும். நசை தசை தோல், உடம்புல நீர் நினம் ரத்தம், இடையிடையே எலும்பு, இவையெல்லாம் வச்சு நரம்போட சேர்ந்து இந்த ரெண்டு காலையும் கொடுத்து நலமுறவே ஒன்று இட இரு கால்கள் நன்று உற நடையாரும் குடில். ரெண்டு காலை வச்சு நடமாடக்கூடிய வீடு, நடமாடும் வீடு. இந்த உடம்ப கொடுத்து விசை உரு காலம் புலனெறிய வெங்கனல் உயிர் வேழம் திரியாது. ஐம்புலன் என்கிற இந்த யானை, மத யானை என்னை போட்டு வதைக்கிறது. இந்த கண் மூக்கு வாய் செவி இந்த மனம் அலைபாய்கிறது. அதிலே திரியாமல் திரியாது விழுமடியார் முன் உன் பாதத்திலே விழுந்து பழுதர குற்றமில்லாத உன் வேள், உன் கையிலே இருக்கிற அந்த வேளையும் கந்தா முருகா முகா என்று உன் நாமத்தை நான் தினந்தோறும் ஓதக்கூடிய எனக்கு அந்த அருளை கொடு, விரல் அந்த ஞானத்தை கொடு. விரல் தாராய், விரல்னா தைரியம், விரல் தாராய் துணிவு. இசை உற நல்ல புல்லாங்குழல் வாசித்த, இசை உற வேய் புல்லாங்குழல் வாசிக்கிற கண்ணன் கிருஷ்ணன், இசை உற வேய் அன்று அசை வர ஊதும் எழில் அரி, அப்பேற்பட்ட மகாவிஷ்ணு, அரினா மகாவிஷ்ணு. வேழம் ஒரு யானையை முதலை அதனுடைய காலை பிடித்து இழுத்தது. அந்த யானை ஆதி மூலமே என்று அழைத்தது. வேழம் என யாழென்று அந்த யானை பிளிரிட்டு அலறியது. என்னை ஆழ்வாய் கோவிந்தா என்று அலறியது. என்னை ஆளென்று இடர் கொடு மூலம், மூலமே ஆதி மூலமே என்று அலறியது. தொடர் உடன் ஓதும் இடமிமையா முன், ஒரு இமைப்பொடியில வந்து அந்த முதலையை அறுத்து அந்த யானையை கரியை காப்பாற்றிய வருமாயன் அப்பேற்பட்ட மாயனும் மகாவிஷ்ணுவும் திசை முகனாரும் பிரம்மனும் இந்திரன் திசை புவிவானும் தேவலோகத்தில் இருக்கிற தேவர்கள் திரிதரவாழும் சிவன் மூதூர் அப்பேற்பட்ட சிவபெருமானும் வாழுகின்ற தேவர்கள் வளமாக வருகிற இந்த சிவன் வாழுகின்ற மூதூர் திருவளம். இந்த திருவள்ளத்துல திருவியர்கள் தாம் வரும் வந்தரும் நடமாடும் அரு நடமாடும் அழகான மங்கையர்கள் நாட்டியம் ஆடுகிற தேவர்கள் வளம் வருகிற திருவலமேவும் பெருமாளே என்று சொல்லி இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறார். தொடர்ந்து நாங்கள் 4 ஆண்டுகள் நிறைவு பெற்று தங்கு தடையில்லாமல் இனி 5வது ஆண்டிலேயும் அன்பர்கள் தொடர்ச்சியாக பயணிக்குமாறு மறந்து விடாது ஒவ்வொரு கிழமையும் சனிக்கிழமை அன்று காலை 9:30 மணியில இருந்து 1 மணி தியாலம் 1 மணி நேரமாவது நீங்கள் சிவனுக்காக ஒதுக்கினால் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் செம்மையோடு சிறப்போடு உங்கள் வம்சம் தழைக்கும் என்று சொல்லி சேரவாரும் ஜெகத்தீரே சேரவாரும் ஜெகத்தீரே என்று சொல்லி இதுவரையிலும் 2 மணி தியாலங்கள் பொறுமையாக இருந்த அன்பர்கள் அனைவர்களையும் போற்றி வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
சுவாமிகளுடைய பொன்னார் திருவடிகளுக்கு மீண்டும் அடியனுடைய பணிவன்பான வணக்கம். இந்த மன்றத்திலே கூடியிருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளுக்கும் அடியனுடைய பணிவன்பான வணக்கம். பாக்கியமாம் அவருடைய பணிகளிலே இணைந்திடுதல், பாக்கியமாம் அவருடைய பன்னிசையை கேட்டிடுதல், பாக்கியமாம் அவருடைய பாதையிலே சென்றிடுதல், பாக்கியமாம் சிவாக்கரரின் பண்பினை நாம் போற்றுவமே, பாக்கியமாம் சிவாக்கரரின் பண்பினை நாம் போற்றுவமே. இந்த பாக்கியத்தால் தானே எங்களுக்கு 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5வது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கின்ற அற்புதமான பெயர் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இன்று நிகழ்ச்சி அருமையாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சுவாமிகள் எம்மை திருவல்லம் என்கின்ற அற்புதமான ஊருக்கு அழைத்து சென்றார்கள். அதனை திருவலம் என்றும் என்று அழைக்கின்றார்கள். அடியார்களது பஞ்சம் தீர்க்க நீவா என்ற ஒரு நதியை எம்பெருமான் அழைக்காது நிவா நதியாயிற்று. அந்த நதி ஓடுகின்ற தலமாக இந்த தலம் அமைந்திருக்கின்றது. தேவர்கள் பெருமானை வலமாக வந்த தலம் திருவலம். வெல்வாரண்யம் என்றும் அதற்கு ஒரு பேருண்டு உண்டு. கஞ்சன் என்னும் அசுரனை நந்தியம்பெருமான் சமாரம் செய்த தலம் இது. மௌன சுவாமிகள் இத்தலத்திலே இருந்து தொண்டு செய்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் சுவாமிகள் இந்த தலத்தின் சிறப்பை எடுத்துச் சொன்னார்கள். சுவாமிகள் முதலிலே எரித்தவன் முப்புறம் என்று தொடங்கும் பதிகத்தை வியாழக்குறிஞ்சி பண்ணிலே சிந்தையுருக பாடினார்கள். இது கவிதை நயமிக்க பதிகம் என்று அதையும் எங்களுக்கு சுட்டி காட்டினார்கள். அதன்பின் அருணகிரிநாதருடைய நசையோடு தோலும் என்று தொடங்கும் திருப்புகழை சிறப்பாக பாடி அதற்கு பொருளும் சொன்னார்கள். இப்படியாக வாரம் தவறாது ஐந்தாவது ஆண்டாக இதை நடத்தி கொண்டு வருகின்ற சுவாமிகளுடைய பெருங்கருணையை வியந்து போற்றி அவருடைய பொன்னார் திருவடியை மீண்டும் பணிந்து வணங்கி நன்றி சொல்கின்றோம். நன்றி சுவாமி, நன்றி. இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய மங்களம் பாட கௌரி ஸ்ரீராமன் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா.
பொன்னங்கடுக்கை முடிவைந்த புனிதர்க்கு அமைக்கும் பொருளன்றி மின்னும் கலநாடைகள் பிறவும் வேறு தனக்கென்று அமையாமே. மண்ணும் தலைவன் பூசனையின் மல்கும் பயனை அடியார்கள் துண்ணும்படி பூசனை கொள்ளும் தூயோ நடித்தாமரை தொழுவாம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அழக மதுரை அரசே போற்றி.
கூடல்
இலங்கு குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்று எனக்கு ஆனாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம்
ஆனாய்
குவளை கண்ணி கூரன் காண்க.
அவனும்
கனகத்திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
முருகனுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
வாழ்க.